நம்ம வீட்டில் எண்ணெய் ஆட்டுறதுக்காக தேங்காய் வாங்கி உடச்சி வச்சுருக்குறோம். இவன் பண்ணுற அட்டூழியத்தை பாருங்கள், என்ன அட்டூழியம் பண்ணிகிட்ருக்கான். ஒரு 10 தேங்காய் காட்டை எடுத்துகிட்டு போய் இந்தா பாரு திங்குது பாரு, தின்னுட்டு இருக்குது பாரு. இந்தா இங்கே ஒரு மூடி, அங்கே ஒரு மூடி தின்னுட்டு போட்டுக்கிறான். இங்கே ஒரு தேங்காயை குடுமி பிச்சு போட்டுக்கிறான். ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு. இப்படியே அநியாயம் பண்ணிகிட்டு இருக்குது. ஒவ்வொரு தேங்காயாக எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் இந்த அப்படி மூடி தேங்காயெல்லாம் காலி பண்ணி வச்சுருக்கான் பாருங்க தின்னுட்டு. இப்படியே வந்து 2 நாளாக 10 தேங்காய் காட்டை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டான். அந்த பாரு இங்கே ஒரு தேங்காய் தின்னுட்டு வச்சுருக்குது. இந்தா இது ஒரு தேங்காய். இப்படியே வந்து இங்கே பாரு பெல்ட் எடுத்துகிட்டு இப்போ வண்டியில் ஏறிட்டு என்ன எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கிறான். இவனை யார் எங்கே வெளியில் கூட்டிகிட்டு போகிறது? பெல்ட் எடுத்துகிட்டு தினமும் இதே வேலை தான், வெளியில் கூட்டிகிட்டு போ, வெளியில் கூட்டிகிட்டு போன்ட்டு. எங்கே வெளியில் கூட்டிகிட்டு போகிறது இவனை? வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு யார் இங்கே ரெடியாக இருக்கிறாங்க? நான்லாம் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேன். இத்தனை தேங்காயை உடச்சி உடச்சி வேஸ்ட் பண்ணி.